Hi friends, this is Uma. ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது 2 வீக்ஸ்க்கு அப்புறமா நான் வீடியோ போடுறேன். ஸோ வந்து நான் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்து டூர் வெளியே போயிருந்தோம். அதனால தான் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, அதுக்கு சாரி. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் திருப்புகழ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் டேரெக்டாக வந்து நம்ம டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேல்யூவாக இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழோட தான் நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ண போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் என்ன அப்படின்னா, துள்ளுமத வேள்கை கணையாலே அப்படிங்கிற வரியோட தான் இந்த திருப்புகழ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பிடிஎஃப் வந்து வழக்கம் போல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, நம்ம ஒவ்வொரு வரிக்குண்டான அர்த்தத்தை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துள்ளு மத வேள்கை கணையாலே அப்படிங்கிற இந்த வரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வேல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வேல் அப்படின்னா முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேல் அல்ல. இந்த இடத்துல வேல் அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா விருப்பத்தை விளைவிப்பவன் முருகப்பெருமான், அதை வந்து வேல்னு சொல்கிறாங்க. அப்போ மதம் அப்படின்னா என்னென்னா செருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது திருமாலுடைய மனத்தில் இன்று பிறந்தவர் வந்து யார் அப்படின்னா மன்மதன், சரிங்களா? அவரை வந்து சித்தஜன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் அவருக்கு இருக்குது. அதாவது மன்மதனுடைய வேலை என்ன அப்படின்னா, எத்தகைய தேவர்களையும் சரி, பொறிப்புலன்களை வென்ற முனிவர்களையும் சரி, நான் வந்து வெல்லுவேன் அப்படின்னு துள்ளக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவன் தான் யாருன்னா மன்மதன். அப்படிப்பட்ட அந்த மன்மதன் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து துன்புறுத்துறாரு. யார் யார் அப்படின்னா மால், அயன், இந்திரன், சந்திரன், வாயு, ஆதித்தன், அக்னி இவங்களையெல்லாம் வந்து நம்ம அமரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது போக காசிபன், விஸ்வாமித்திரன், பராசரன், புலத்தியன், வியாழன், விபாண்டகன் இவங்களெல்லாம் வந்து முனிவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட அமரர்களையும் முனிவர்களையும் மதனன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய மலர் கணைகளால் அவங்கள மயக்கி வெற்றி வந்து காண்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரால் வந்து பார்த்திங்கன்னா அமரர்கள் முனிவர்களை மட்டும்தான் அவருடைய மலர்கணைகளால் மயக்கி வெற்றி காண முடிந்ததே தவிர சிவபெருமானுடன் அவருடைய ஆற்றல் வந்து அழிந்து அவர் வெந்து போனார். சிவபெருமான் கிட்ட மட்டும் இல்லை, சிவபெருமானுடைய அடியார்களிடத்திலும் அவருடைய ஆற்றல் வந்து அழிந்து போகும். அது போக திருநாவுக்கரசு அப்படிங்கிற அந்த சுவாமிகளிடத்திலும் அதாவது அர்ஜுனன் நமக்கெல்லாம் தெரியும், அவர்கிட்டையும், அதுக்கப்புறம் மாதவம் சிவஞான யோகிகள் இவங்க 3 பேர்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா மதனன் வந்து தோல்வியுற்றான். ஆனால் இங்கே வந்து முருகனை காதலித்த ஒரு ஆன்மா அப்படிப்பட்ட மதனுடைய மலர் கணையினால் வருந்தி இறைவனை வந்து தழுவுகின்றது. அதாவது முருகப்பெருமானை வந்து தழுவுவதற்காக ஒரு ஆன்மா வந்து அலைந்து கொண்டிருக்கின்றது. மன்மதன் வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள் மீது மலர் வில் வந்து தொடுப்பான், மனிதர்கள் மீது கரும்பு வில் தொடுப்பான், அரக்கர்கள் மீது இரும்பு வில் கொண்டு அமரன் வந்து ஆடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் துள்ளு மத வேள்கை கணையாலே. ஸோ மன்மதனுடைய வேலை வந்து என்னென்ன அப்படிங்கிறத இந்த வரியில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. அடுத்தது தொல்லை நெடு நீல கடலாலே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாருக்குமே இன்பத்தை தரக்கூடிய ஒரு பறவை அப்படின்னா அது குயில். குயில் மட்டும்தான் இன்பத்தை தருமா அப்படின்னா ஒரு சில விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தை தரக்கூடியது. என்னென்ன அப்படின்னா தென்றல், திங்கள், திங்கள்னா சூரியன், அப்புறம் கடல், இந்த மாதிரி இருக்கிற இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மனிதர்களுக்கு வந்து இன்பத்தை தரக்கூடியது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சந்தோஷமாக இருக்கவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தை தரும். ஆனால் கணவனை பிரிந்து வாடுகின்ற கற்புடைய பெண்களுக்கு இந்த இன்பத்தை தரக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா துன்பத்தை தான் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குயில் பாடும் பொழுது, தென்றல் காற்று வீசும் பொழுது, கடலை பார்க்கும் பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்போது நமக்கு அது வந்து மகிழ்ச்சியை தரும், நம்மளால் ரசிக்க முடியும். ஆனால் அதுவே நமக்கு கணவன் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா வருத்தத்தை தான் தரும். என்னென்னா மன்மதனுக்கு வந்து கடல் வந்து ஒரு முரசம் மாதிரி. அந்த கடலுடைய ஒளி வந்து பார்த்திங்கன்னா பிரிந்திருக்கக்கூடிய அந்த மனைவிகளுக்கு துன்பத்தை வந்து பெறக்கூடிய ஒரு பெருந்துயர் விளைவிக்கக்கூடியதாக வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அந்த கடல் ஒளி, அதாவது இனிமையான அந்த கடல் ஒளி வந்து பார்த்திங்கன்னா கணவனை பிரிந்து வாடக்கூடிய கற்புள்ள பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாராசம் போல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நம்ம டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா கணவனை பிரிந்து உள்ளம் உருகி மிகவும் பரிந்து ஒரு பெண் வந்து புலம்புகின்றாள். அப்படி உள்ளத்தை உருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு சில பாடல்கள் வந்து நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆழிவாய் சத்தம் அடங்காதோ, நான் வளர்த்த கோழிவாய் மண்கூறு கொண்டதோ, ஊழி திரண்டதோ கங்குல், தினகரனும் தேரும் உருண்டவோ பாதாளத்துள் அப்படிங்கிற இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவனை பிரிந்து வருந்தக்கூடிய ஒரு கற்புடைய பெண் வந்து எப்படியெல்லாம் வருந்துவாள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது தான் இந்த பாட்டு. அடுத்தது மெல்ல வரு சோலை குயிலாலே அப்படிங்கிற இந்த வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மிகவும் இனிமையான குரலுடைய ஒரு பறவை குயில் நான் சொன்னேன். அந்த குயில் வந்து வந்து பார்த்திங்கன்னா சோலையில் வந்து வாழும், அது வந்து மெல்ல அழகாக பறந்தும் வரும். அப்படிப்பட்ட அந்த குயிலுடைய இனிய குரல் வந்து பார்த்திங்கன்னா கணவனை பிரிந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டாயமாக பிரிவு துன்பத்தை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஏன் இந்த இடத்துல குயிலை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு குயில் வந்து முட்டையை இட்டதுக்கப்புறமா, குஞ்சு பொரிச்சதுக்கப்புறமா அந்த தாய் குயில் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முட்டையை விட்டு போய்விடும். அப்போ ஒரு காகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையை பார்த்துட்டு இது வந்து என்னோடய முட்டை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தான் பொரித்த குஞ்சு அப்படின்னு நினச்சிட்டு அந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் அந்த காக்கை வந்து அடை காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அடை காக்கக்கூடிய அந்த காக்கை முட்டை வந்து அவிழ்ந்து அதுலேருந்து ஒரு குஞ்சு வந்து வெளிப்பட்டதுக்கு அப்புறமும் நிறத்தினுடைய உருவம் வந்து ஒற்றுமையாக இருக்கிறனால அது வந்து தன்னோட குஞ்சு தான் அப்படின்னு நினச்சிட்டே அந்த காக்கை வந்து அந்த குயில் குஞ்சுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உணவு ஊட்டி வளர்க்குமாமா. அந்த குயில் குஞ்சு கொஞ்சம் வளர்ந்து கூவ தொடங்கியதுக்கப்புறம்தான் அந்த வளர்ப்பு தாயாக காக்கைக்கு வந்து தெரியுமாமா இது தன்னுடைய குஞ்சு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அது விரட்டி அடித்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கருத்தை வந்து நம்ம மனசில் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா பிரபுலிங்கரை விரும்பி காதல் தீயினால் வந்து மாயை வந்து வாடி வருந்துகின்றாள். அதுக்கு தான் இந்த இடத்துல குயிலை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அந்த மாயை வந்து பிரபுலிங்கரை பிரிந்து வாடும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குயிலை பார்த்து, ஏ குயிலே, நீ பிறந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உன்னுடைய வடிவமும் குரலும் இதுதான் அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே உன்னோட தாய் குயில் வந்து உன்னை விட்டு பிரிஞ்சிட்டா. அன்புடன் வளர்த்த அந்த காக்கை வந்து செவிலித்தாயாக இருக்கக்கூடிய அந்த செவிலித்தாயும் உன்னோட குரல் வந்து கேட்டவுடன் உன்னை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. அதனால் பெற்றவளும் சரி வளர்த்தவளும் சரி குழந்தைய வந்து வெறுப்புடன் அவங்க வந்து சந்தோஷமாக ஆதரிப்பாங்களே தவிர வெறுத்து ஒதுக்க மாட்டார்கள். ஆனால் உன்னை வந்து பார்த்து உன்னை பெற்றவளும் சரி வளர்த்தவளும் சரி இளமையிலேயே வெறுத்து உன்னை ஒதுக்கிட்டாங்க. இந்த கொடுமை வந்து உன்னை பார்க்கும்போதே புலப்படுகின்றது. அதனால் உன்னை பெற்றவளும் வளர்த்தவளும் உன்னை வெறுக்கும் பொழுது நான் வந்து உன்னை வெறுப்பதில் ஒரு குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக கனிமையாக இனிமையாக அந்த குயிலை பார்த்து அவ வந்து கூறுறாளாமா. இதனால தான் கணவனை பிரிந்து வாடக்கூடிய பெண்கள் வந்து குயிலை பார்த்து வருந்துகின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த குயில் கூ வந்து வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது இனிமையாக இருக்கும், ஆனால் கவலையில் இருக்கும்போது வருத்தத்தை அதிகப்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் இன்றைக்கி ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு வந்து என்னோடய கண்டினியூ பார்க்கலாம். ஸோ வழக்கம் போல் சொல்கிறது தான், என்னோடய ஆடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் இந்த திருப்புகழை ஷேர் பண்ணுங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை பார்த்து எல்லாத்துக்கும் இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து கண்டினியூ பார்க்கலாம். Bye bye, thank you all my subscribers and viewers.